இறையேசுவில் அன்புள்ளங்களே, பிரைஸ் the Lord. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. நாம் இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவரை பற்றி இன்னும் ஆழமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். தயவுசெய்து இந்த காணொலியை நீங்கள் கேட்டுட்டு டிலெக்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை குறைந்தது பத்து பேருக்கு நீங்கள் அனுப்பி கொடுத்தீங்கன்னா ஆண்டோடைய ஆசீர்வாதத்தை அவர்களும் பெற்றுக்கொள்வார்கள். ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் செல்ல செல்ல அபிஷேகத்தின் ஆழத்தில் நம்ம செல்ல முடியும். தொடக்கத்தில் உங்களுக்கு புரியலைனையும் இறுதியில் உங்களுக்கு அந்த ஆழத்தில் நம்ம செல்ல முடியும். Praise the Lord. இப்பொழுது பரிசுத்த ஆவியை பற்றி நாம் கேட்போம். தூய ஆவியானவர் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறார். ஒரு நபரை தூய ஆவியானவர் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். தூய ஆவியின் கட்டுப்படுத்தும் கரம் என்ற காரியம் ஒன்று உள்ளது. திருத்தூதர் பவுல் ஆசியாவில் நற்செய்தி அறிவிக்காதவாறு தூய ஆவியார் தடுத்திருந்தார். திரும்பவும் அவர்கள் பித்தீனியாவுக்கு செல்ல முயன்றபோது இயேசுவின் ஆவியார் அவர்களை போகவிடவில்லை என்று திருத்தூதர் பணியிலே பதினாறாவது அதிகாரம் சொல்கிறது. தூய ஆவியார் எப்படி அவர்களை கட்டுப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். இதே போல நாம் செய்கிற சொல்கிற தினசரி காரியங்களிலும் கூட தூய ஆவியார் நம்மை தடுப்பார். பல நேரங்களில் நான் சிலவற்றை பேச நினைப்பதுண்டு. ஆனால் ஒரு உறுத்தல் எனக்குள்ளாக இதை சொல்லாதே என்று தோன்றும். நான் இதை தூய ஆவியின் தடை என்று அழைப்பதுண்டு. தூய ஆவி நாம் ஆவியில் நடந்திரு நடப்பதிலிருந்து மாமிச சிந்தையை நோக்கி நடப்பதை தடுப்பதற்காக நம் செயல்களில் சிலவற்றை இடைநிறுத்தம் செய்கிறார். நம்மில் செயல்படுகிற தூய ஆவியின் இடைநிறுத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிந்தால் வாழ்வில் நாம் சந்திக்கிற பல பல பிரச்சனைகளை விலக்கிவிடலாம். தூய ஆவியின் உறுத்தல் செம்மையாகவும் கனிவாகவும் இருக்கும். அதற்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அவர் நம்மில் இடைநிறுத்தம் செய்வதை விட்டுவிட்டு நம்மிடமிருந்து விலகிவிடுவார்.
தூய ஆவி நமக்குள் இருந்து நம்மை எச்சரிப்பதற்காக ஒலி எழுப்புவார். எனக்கு ஆவிக்குரிய போரில் பரிச்சயமுள்ள ஒரு நண்பர் உண்டு. அவருக்கு இதில் விசேஷ அபிஷேகம் உண்டு. ஒரு முறை அவர் இருளின் வல்லமையை எதிர்த்து ஜெபிக்க முற்பட்ட போது அவருக்குள் தூயாவி அதை செய்ய வேண்டும் என்று ஒலி எழுப்புவதை உணர்ந்ததாக கூறினார். மறந்து விடாதீர்கள், தூய ஆவிதான் பொறுப்பாளர். நம்ம எல்லாருக்கும் தூய ஆவியானவர் தான் பொறுப்பாளர். அவருக்கு எல்லாம் தெரியும். எந்த நேரத்தில் எது சிறந்தது என்பதும் அவருக்கு நன்றாகவே தெரியும். பல நேரங்களில் கடவுள் நாம் தவறான முடிவு முடிவுகளை எடுப்பதிலிருந்து தடுக்க மனிதர்களை கொண்டு தடை செய்வார். தாவீது அரசர் ஓர் ஆலயம் கட்ட முற்பட்ட போது ஆண்டவர் நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்பி அதை தடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று குறிப்பிட்டுல பதினேழாவது அதிகாரத்துல வாசிக்கலாம். திருத்தூதர்கள் விண்ணில் இருந்து நெருப்பு இறங்கி வர செய்ய விரும்பிய போது இயேசு அதை தடுத்து நிறுத்தி விட்டார். தாவீதின் படைத்தலைவன் யோவாபு தாவீதுடன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேண்டாம் என்று கூறிய போது தாவீது அதை கேட்க மறுத்துவிட்டார் என்பதை ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரத்திலே பார்க்கலாம். பிறகு தாவீது அவரது அரசும் அதன் பின்விளைவுகளை அனுபவித்தனர். நாம் பிறர் மூலமாக ஆண்டவர் கூறுவதை அறிவதற்கு தாழ்மையோடு ஆவியிலே நடக்க வேண்டும். பிலேயாம் தவறு செய்யாமல் இருந்து இருக்க ஒரு கழுதை அவரை தடுத்து நிறுத்தினதை பாருங்கள். எண்ணாகமத்தில் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கின்ற போது ஆண்டவருக்கு இஸ்ரேல் மக்கள் மீது அன்பு இருந்தது. ஆனால் பாலாக் இஸ்ரேல் மக்களை சபிக்கணும், அவங்க தோல்வி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பிலேயாமை அழைக்கின்றார். அப்பொழுது பிலேயாம் தன்னுடைய கழுதியோடு பாலாக்கு அழைப்பை ஏற்று போகின்றார். அந்த வேளையிலே பாலாக் பால் பிலேயாமை கழுதையானது கழுதை மேலே ஏறி பிலேயாம் பாலாக்கை நோக்கி செல்கின்றார். அங்கே ஆண்டவருடைய தூதர் வாளேந்தி பிலேயாமை கொலை செய்வதற்காக நிற்கின்றதை கழுதையின் கண்கள் காண்கின்றது, மனிதனின் கண்கள் மூடப்பட்டிருக்கின்றது. எனவே வழியோரத்தில் நின்ற வாளேந்தி நின்ற வானதூதரை கண்டதும் கழுதையானது வயல்வெளியிலே சென்றது முதலில்.
இரண்டாவதாக அவர் ஒரு குறுக்கு பாதை வழியாக கழுதை சென்றது. அந்த இடத்திலே வானதூதர் வாளேந்தி நின்றதை கழுதை கண்டதும் அந்த பிலேயாமுடைய கால் உரைக்கும்படியாக அந்த சுவரை தேய்த்து கொண்டு சென்றது. அவருடைய அவருக்கு கோபம் வந்துச்சு. மூன்று முறையாக கழுதை இவ்வாறு செய்கின்றது என்று கழுதையை அவர் அடிக்க தொடங்கினார். கழுதையை அடை அடிக்க தொடங்கியதும் கழுதை அவருடைய கால் அவருடைய கால் பாதத்தில் விழுந்து விழுந்தது. உடனே பிலேயாமுடைய பிலேயாம் கழுது கழுதையின் வாய்களை ஆண்டவர் திறக்க வைத்தார். கழுதை பேச தொடங்கியது. நான் உன்னுடைய கழுதை, என்றைக்காவது நான் இப்படி செய்ததுண்டா அப்படின்னு சொல் சொல்லும் பொழுது பிலேயாமுடைய கண்கள் திறக்கப்பட்டது. வாளேந்தியதாக தூதர் அங்கே நிற்பதை பிலேயாம் காண முடிந்தது. இப்பொழுது பாருங்க, பிலேயாம் ஆண்டவர்கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கின்றார். நீ எதற்கு கழுதையை அடித்தாய் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கழுதை மாறி போகவில்லை என்றால் நான் அப்பொழுதே உன்னை கொலை செய்திருப்பேன் என்று. இவ்வாறாக கழுதையை கொண்டு பிலேயாம் தவறு செய்யாமல் இருக்க ஒரு கழுதை அவரை தடுத்ததை நினைத்து பார்க்கின்றோம். உங்களில் இருக்கிற தூய ஆவியானவர் கொடுக்கிற சமிக்கைகளை நீங்கள் கவனிக்க எச்சரிக்கையாக இருக்க இருக்கவில்லை என்றால் நீங்கள் தவறான பாதையில் சென்று விடுவீர்கள். தடை செய்யும் தூய ஆவியார் குரலை கவனிப்பது மிக மிக முக்கியமானதாகும். மாமிச சிந்தையில் நாம் எடுக்கும் முடிவுகளை தடை செய்ய ஆண்டவரது இறை வார்த்தை நமக்கு நினைவூட்டுகிறது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை விட தூய ஆவியானவர் மிக மிக பெரியவர், பெரிய அறிவாளி. தூய ஆவியானவர் நம்மளை பாதுகாக்கின்றார். தூய ஆவியானவர் நம் ஆவியின் பாதுகாவலர், நமது ஆத்மாவின் காவலர். திருவிவிலியம் நமக்கு கூறுகிறது, உலகம் அனைத்தையும் ஆண்டவரின் கண்கள் சுழன்று பார்க்கின்றன. அவர் நம்மை முழு மனதுடன் நம்பும் அனைவருக்கும் ஆற்றல் அளிக்கிறார் என்று ரெண்டு குறிப்பீட்டிலே நம்ம வாசிக்கலாம். இது ஆச்சரியமான காரியம் இல்லை. நாள் தொடங்கி நாள் முடியும் வரை தூய ஆவியார் நம்மை பாதுகாக்கின்றார். தூய ஆவியின் துணையால் இந்த உலகத்தின் படைகள் நடக்க நடக்க பயப்படும் இடத்தில் கூட நம் கால் மிதிக்கு மிதித்து நடக்க முடியும். அத்தகைய ஆற்றலை ஆண்டவர் தருகின்றார். மந்திரவாதம் செய்கின்ற இடத்திலேயோ அல்லது எந்த இடமா இருந்தாலும் தூய ஆவியானவர் நம்மோடு இருக்கின்ற வேளையிலே அவர் நமக்கு தைரியத்தை தருகின்றார். எனக்கு ஒரு சம்பவம் நினைவில் வருகிறது. நான் ஒரு இடத்துல தூத்துக்குடியில ஒரு இடத்துல இருக்கின்ற வேளையிலே ஒரு மாமியார் மருமகளுடைய அந்த வழக்கில் நான் இடைப்பட்டு அந்த வழக்கை முடித்து கொடுத்ததன் நிமித்தமாக என்ன பண்ணாங்க, மாமியார் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வீட்டில் இருந்து வெளியில போகிற இடத்துல மணல் இருக்கின்றது. அந்த மணல்ல கால் நான் கால் பதித்த இடத்திலிருந்து மணலை எடுத்து அவர்கள் எனக்கு எதிராக மந்திரவாதம் செய்தார்கள். அவமானப்பட்டு இந்த இடத்துல இருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் வேறு ஒரு சகோதரியோடு, தூயாவி துணை பெற்ற வெளிப்பாடுள்ள ஒரு சகோதரியோடு நாங்கள் இருவருமாக அடிக்கடி ஜெபிப்பது வழக்கம். இது நான் யாரிடமும் சொல்லவே இல்லை. ஆனால் எனக்கு தெரியாது மந்திரவாதம் செய்திருக்கின்றார்கள் என்று. அந்த சகோதரி என்னிடம் கேட்டார், நீங்க இவ்வாறாக மாமியார் மருமகள் வழக்கில் சென்றீர்களா என்று. ஆம் என்று சொன்னதும் ஆண்ட ஆவியானவர் வெளிப்படுத்துகின்றார், நீ உங்க கால் மணலை எடுத்து அவர்கள் உங்களுக்கு எதிராக மந்திரவாதம் செய்திருக்கின்றார்கள். ஆனால் தூய ஆவியானவர் உங்களோடு இருப்பதனால் உங்களுக்கு எதுவுமே உங்களை அணுகல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தூய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் பலத்த பாதுகாப்பை தருகின்றவராக இருக்கின்றார். சிம்சோனும் அவர் தந்தையும் தாயும் திமினாவுக்கு புறப்பட்டு சென்றனர். அவர்கள் திமினாவின் திராட்சை தோட்டங்களை வந்தடைந்தனர். அப்போது ஒரு சிங்கக்குட்டி கர்ச்சித்து கொண்டு அவர் மீது பாய்ந்தது. ஆண்டவரின் ஆவி ஆற்றலுடன் அவர் மீது இறங்கியது. ஆட்டை இரண்டாக கிழிப்பது போல் சிங்கக்குட்டியை அவர் வெறுங்கையால் கிழித்தார் என்று நீதி தலைவர் பதினாலாவது அதிகாரம் சொல்கின்றது. இத்தகைய செயலை சாத்தான் தாக்க வரும்போது ஒவ்வொரு விஸ்வ விசுவாசிக்கும் தூய ஆவியார் செய்கிறார். அவர் தானாகவே நம்மீது இறங்குவார், நாம் காப்பாற்றப்படுவோம். திருவிவிலியம் ஒன்னு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் கூறுகிறபடி நாம் கடவுளின் வல்லமையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறோம். எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவர் வட இந்தியாவிலே தங்கி போதித்து கொண்டிருந்த போது சில இரவு வேளைகளில் ஆவிக்குரிய போர் நடப்பதை போல் சத்தம் கேட்கும். சாத்தானும் தூயாவியும் தீயாவியும் அப்படின்னா மந்திரவாதம் செய்வாங்க. ஆண்டவர் நமக்கு எதிராக போர் புரிவார், பரிசுத்தாவியானவர். அந்த இரவு இரவுகளில் நான் ஆண்டவரின் பிரச பிரசனத்தை அதிகமாய் உணர்வதுண்டு. அதை நினைத்து ஏன் இவை நிகழ்கிறது என நான் ஆச்சரியப்படுவது உண்டு. ஒரு முறை இரவு இப்படி நடந்த போது அடுத்த நாள் காலை நான் ஒரு ஜெப ஐக்கியத்திற்கு சென்றேன். அங்கு தீர்க்க தரிசனம் வரத்தை பெற்றிருந்த ஒரு சகோதரி ஜெபத்தை நடத்தினார். அவர் மூலமாக அநேக பேருக்கு ஆண்டவர் கூறுவது எல்லா வெளிப்பாடுகளையும் கூறப்பட்டது. அப்பொழுது எனக்கும் ஆண்டவர் கூறியது, கடந்த இரவு நான் என் பிரசனத்தை உனக்கு தந்து உன்னை பாதுகாத்தேன் என்று சொன்னார்.
அந்த ஆண்டோட பிரசன்னம், தீயாவி என்னை தாக்காதபடிக்கு ஆண்டோட பிரசன்னத்தை உணர முடிந்தது. இன்னுமாக இரண்டு இந்து சகோதரி சகோதரர்கள், அதில் ஒருவர் அவர் மனமாற்றம் அடைந்து பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டார். இப்பொழுது இவருடைய குடும்பத்திலே சொத்து தகராறு. இந்த மூத்த சகோதரன், இளைய சகோதரன் தான் ஆவிக்குரிய மனமாற்றத்தை அடைந்தார். இந்த மூத்த சகோதரர் என்ன பண்ணார்னா, மந்திரவாதம் செய்து இவனை கொலை செய்யணும், அப்பொழுது அந்த சொத்தெல்லாம் எனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பொழுது தூய ஆவியானவர் தூண்டுதலால் இவர் பாது எப்படி பாதுகாக்கப்படுகிறார்கள் என்று பார்ப்போம். இப்பொழுது இந்த மூத்த சகோதரர் மந்திரவாதியை சென்று மந்திரவாதத்தை ஏவி விட்டு இவரை கொலை செய்யணும் என்று அந்த தீய ஆவி இவரை அணுகும் போதெல்லாம் இவரை ஒன்றுமே செய்ய முடியாது. மந்திரவாதி தீய ஆவி அவரிடம் அனுப்புவார். அந்த இளைய சகோதரன் பிரேயர் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவனை ஒன்றுமே செய்ய முடியல. திரும்ப அந்த ஆவி மந்திரவாதியிடம் செல்லும். இவ்வாறாக ரெண்டு மூணு தடவை சென்றது. அப்பொழுது அந்த தீய ஆவியிடம் மந்திரவாதி கேட்டார், ஏன் நீ ஒருபோது இப்படி செய்ய மாட்டே, ஏன் இப்படி செய்கின்றாய் என்று கேட்டபோது அந்த தீய ஆவி சொன்ன காரியம், நான் அவனை நெருங்க முடியாது, அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் அவனுடைய சொத்தையும் சூழ்ந்து ஒரு நெருப்பை எரிகின்றதை என்னால பார்க்க முடிகின்றது, அந்த பக்கத்திலே என்னால அணுக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தூய ஆவியானவர் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய சொத்துக்கும் பாதுகாப்பை, பெரியவர் பாதுகாப்பை தருவார். ஆனால் தூய ஆவியானவருக்கு நெருக்கமாக அவரோடு வாழக்கூடிய மகனாக மகளாக நீங்க ஒவ்வொருவரும் இருந்தால்தான் தூய ஆவியானவர் துணை செய்ய முடியும், பாதுகாப்பாக உங்களுக்கு பாதுகாப்பை தருவார். தீய வழியிலே தூய ஆவியாரை எதிர்த்து தீய வழியில் செல்கின்ற போது அவர் நம்மை விட்டு விலகி விடுவார். அவருடைய பாதுகாப்பை நாம் உணர முடியாது. ஆனால் தூய ஆவியாருடைய விருப்பப்படி பரிசுத்த உள்ளத்தோடு நாம் வாழ்ந்தால் மட்டும்தான் தூய ஆவியானவர் நமக்கு மிக மிக உதவி செய்து நம்மை பாதுகாப்பார். நாம் தீய ஆவியை குறித்து பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் உலகத்தில் இருக்கும் அவனை விட நம்மில் இருப்பவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கும் அவனை விட நம் தேவன் பெரியவரே. நரகத்தின் எல்லா சக்தியை காட்டிலும் நம்மில் வசிக்கிற தூயாவி வல்லமையுடையவர். இதுதான் தூயாவியோடு நடப்பதின் பலன்.
நாம் பாதுகாக்கப்பட வேண்டிய நேரத்தில் நம்மில் தன் பிரசன்னத்தை தூய ஆவியார் அதிகப்படுத்துவார். நீங்கள் ஜெபத்திலோ அல்லது ஜெபிக்காமலோ இருந்தாலும் உங்களில் இருக்கிற தூயாவியானவர் முழு அதிகாரத்தோடு இருக்கிறார் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இஸ்ரேலை பாதுகாக்க கடவுளின் மாட்சியை மேகத்தைப் போல அக்கினியைப் போல தோன்றியதை விடுதலை பயண நூலில் நாம் பார்க்கிறோம். இது தூய ஆவியின் செயல்பாடாகும். யோசுவா பொறுப்பெடுக்கும் வரை ஆண்டவரின் பிரசன்னத்தை மக்கள் எல்லாரும் கண்களால் பார்த்தன என்று ஏசாயா அறுபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே வாசிக்கலாம். துன்பங்கள் அனைத்திலும் அவர்களின் மீட்பர் ஆனார். தூதரோ வானதூதரோ அல்ல, அவரே நேரடியாக அவர்களை விடுவித்தார். தூயாவியானவரே நெருப்பாக, நெருப்பு இஸ்ரேல் மக்களுக்கு பின்னாடி நெருப்பு தூணாகவும் முன்னாடி மேக ஸ்தம்பமாகவும் இஸ்ரேல் மக்கள் நம்முடைய மூதாதையர்களை பாதுகாத்தது பரிசுத்த ஆவியானவர். திருத்தூதர் பவுல் மந்திரவாதியை சந்தித்த போது பவுல் என்னும் சவுல் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவனை உற்று பார்த்து கூறினார். இங்கு பவுல் தூய ஆவியில் நிறைய பெற்றார். அவருடைய பார்வையும் பேச்சும் இருளின் தூதர்களை, அதாவது தீய ஆவிகளை மேற்கொள்ளும் வலிமை பெற்றிருந்தது. நாம் ஆண்டவருடன் தொடர்ந்து நடப்போம் என்றால் அவர் நமக்கு உதவி செய்வதற்கு அங்கு இருப்பார். திருப்பாடல்கள் இப்படியாக கூறுகிறது, துன்ப நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு துணை செய்வேன். தூய ஆவியா ஆவியானவரின் துணையினால் தீய ஆவியை கடிந்து கொண்டால் அது ஓடும், அது பயப்படும், நம் அருகில் வருவதற்காக பயப்படும். காரணம், தூய ஆவியானவரின் துணை, தூய ஆவியானவரின் பாதுகாப்பு நம்முள் இருக்கின்றது. நம்மில் வசிக்கிற ஆண்டவர் தான் தூய ஆவியானவர். அவர் நம்மேல் அக்கறை கொண்டுள்ளார். பவுல் அந்த நேரத்தில் ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று ஜெபிக்கவில்லை. தூயாவியானவர் தானே அவரிலே தன் பிரசன்னத்தை அதிகரித்தார். தேவையான நேரங்களில் அவர் அப்படி செய்வார். ஒருமுறை நான் ஒரு பேருந்து நிலையத்தில் நடந்து கொண்டிருந்தேன். திரும்பிப்பார் என்ற உறுத்தல் எனக்கு ஏற்பட்டது. திரும்பி பார்க்கும்போது எனக்கு பின்னால் ரெண்டு அடி தொலைவில் ஒரு பேருந்து வந்து கொண்டிருந்தது. நான் அப்பால் விலகி கொண்டேன். தூய ஆவியானவருக்காக கடவுளை துதிக்கிறேன், நன்றி கூறுகிறேன். ஏனென்றால் அவரின் பிரசன்னத்தால் தான் நாம் பாதுகாக்கப்படுகின்றோம். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். வாரும் தூய ஆவியானவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் நீர் இறங்கி வரும்படியாக ஜெபிக்கின்றேன். ஆமாண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாப்பீராக. நீர் பாதுகாத்து வழி நடத்துகின்ற கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உங்க பிரசனத்தினால மூடிக்கொள்வீராக, உங்க வல்லமையினால மூடிக்கொள்வீராக. தூய ஆவியானவரே, எங்களுக்கு துணையாளராக இருக்கின்ற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இதோ சிம்சோன் மீது சிங்கக்குட்டி பாய்ந்து வந்தபோது சிம்சோனை சிங்கம் விழுந்து விட விழுங்கு விடாதபடி, கடித்து குதறி விடாதபடிக்கு தூய ஆவியானவரே நீரே வல்லமையோடு வந்து பாதுகாத்தீரே. அதே போன்று இதோ இந்த வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. தூய ஆவியினால் நிரப்பும்படியாக ஜெபிக்கின்றோம். எங்களை பாதுகாத்து எங்களுக்கு எங்களை வழி நடத்துகின்ற தூய ஆவியானவரே, துணையாளரே, எங்களுடைய அன்பரே, எங்களுடைய நண்பரே, எங்களுக்கு காவலாக இருக்கின்றவரே, எங்களுக்கு துணையாளராக இருக்கின்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கணும் ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுவிப்பீராக. மந்திரவாத ஆவியிலிருந்து இயேசுவின் நாமத்தினால விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும். கவலை கண்ணீரிலிருந்து, கஷ்டத்திலிருந்து இயேசுவின் வல்லமை இறங்கட்டும். விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள், விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபர் மீதும் கடந்து வருவதாக. ஆசீர்வதிப்பீராக, துணை செய்வீராக. உங்க வல்லமை மீண்டும் மீண்டும் பிள்ளைகளை நிரப்பும்படியாக ஒப்புக் கொடுக்கின்றோம். ஜெபம் கேட்டு ஆசீர்வதித்து வழிநடத்தப் போகின்ற எங்களுடைய ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். Praise the Lord.